நிபுணேசனை விட்டு விஜய் நடிகருக்கு இந்த மூணு பாயிண்ட் சொல்ல வச்சா போதும் உதயநிதி யார் தெரியுமா நீ யார் தெரியுமா போட்டி போடுவதற்கு ஆள் வேணாமா பெரியார் அண்ணா கலைஞர் திமுக அசைக்க முடியாத சொத்து எங்களை வெண்ணுவதற்கு நாடி இல்லை கொள்கையிலே கொண்ட ஒருமிக்கவர்கள் எனக்கு ஆட்சி அதிகார கோட்டை இருக்கிற காலத்தால் வேலையில் இருப்பவர்களா இன்றைக்கு சொல்கிறேன் இந்த இயக்கம் எனக்கு செய்தது என்று யாராவது கேட்பார்கள் அவர் இயக்கத்தின் புற்றுநோய் இந்த இயக்கத்திற்கு நான் என்ன செய்தேன் என்று எவர் சிந்திக்கிறாரோ அவன் தான் கழகத்தின் ரத்த இன்றைக்கு கூட சொன்னார் இரண்டு தினங்களுக்கு முன்பு வப்பு வாங்கிய திருத்த சட்டம் ரோடி நீ மூன்றாவது வரை முதலமைச்சர் ஆகிவிட்டால் இஸ்லாமியர்களை விரட்டிவிடாது என்று ஆட்டம்

எனக்கு தெரியார் மேல் அண்ணா பன் ஒருவேளை எனப்பாடி முதலச்சராக விருந்திருந்தாள் அப்பாறிய மிருத்த சட்டம் வந்திருந்தால் சட்டமன்றத்தில் அதை எதிர்த்து தீர்மானம் கலவிறேன் முதுகுமன் அவள் மனிதராதே எடப்பாடி இருந்து பரா கலங்கி எழுந்த தகுதி தினங்களுக்கு முன்பு எடப்பாடி நெருங்கி போனாராம் ஏன் போனார் என்று புரியவில்லை போய்விட்டு சொல்கிறார் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசவில்லை நான் தமிழ்நாட்டு மக்களின் தலைவருக்காக சென்றேன் உனக்கு என்ன தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கறை உன்னுடைய சம்பந்தி ராமநிலையம் எண்ணூறு கோடி பத்திரிக்கை வந்து செய்தி அதை சரி செய்ய ஓடினாய் கோடை உள்ளம் படைத்த எடப்பாடி சொல்லுகிறார் நாங்கள் கூட்டணி பேசவில்லை என்கிறாயே திருப்பி சொல்கிறேன் நீ இருந்தால் அப்பு அமியத்தை ஆதரிப்பாயா